நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்த வேண்டிய தகவல். ஸோ நாள்தோறும் புதிய புதிய அப்டேட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீடியோவா கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய டாபிக் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடியது. சரிங்களா? அந்த சைக்காலஜியை கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே சைக்காலஜியை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இந்த சைக்காலஜியை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய பகுதி ஜிகே. இந்த ஜிகேங்கிறது ஜெனரல் நாலேஜ். இந்த ஜிகேக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அனைத்து ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா எழுதக்கூடிய பகுதி இந்த மூன்றுமே. ஸோ இதுல சைக்காலஜி படிக்க வேண்டிய டாபிக் என்ன, சைக்காலஜிக்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல். அது மட்டும் இல்லாம ten thousand question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சைக்காலஜிக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனை குறித்த தகவல் உங்களுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஆல்ரெடி நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு நான்காயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும் உங்க கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஜிகே. ஸோ இந்த சைக்காலஜி பிளஸ் ஜிகே வந்து பாத்தீங்கன்னா டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. கடந்த முறை நடைபெற்ற PGTRB தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருந்துச்சு. அதே மாதிரி நைன்டி ஃபைவ் ல இருந்து நைன்டி நைன் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள், குறிப்பாக வெறும் ஹண்ட்ரட் மட்டும் எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா நெருக்கி மதிப்பெண் எடுத்துட்டாங்க. இந்த சைக்காலஜி பிளஸ் ஜிகே இதுல நாற்பதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் நான்கு, ஐந்து, ஆறு. ஸோ இந்த கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருச்சு, மதிப்பெண் வந்ததுனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிபி வரைக்கும் போயிட்டு தங்களுடைய பணியை வந்து பாத்தீங்கன்னா உறுதி செய்ய முடியல. ஸோ இது நிறைய ஆசிரியர்களுடைய இடர்பாடாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறையே இருந்துச்சு. ஸோ அதனாலதான் இப்ப நம்ம முதல்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாம் இருக்கு, நீங்க தயாராகும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஜர் நம்ம படிச்சிருவோம். அந்த மேஜரை எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அது மட்டும் இல்லாம நம்ம சைக்காலஜி பிளஸ் ஜிகே ரெண்டையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், கவர் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கேட்கக்கூடிய நாற்பது மதிப்பெண், இந்த நாற்பதுல வந்து பாத்தீங்கன்னா பாதி மதிப்பெண்ணாக இருக்கக்கூடிய இருபது மதிப்பெண்ணை நம்ம எடுத்துட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா போஸ்டிங்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கும். ஸோ இந்த கண்டென்ட்டோட தான் நம்ம என்ன செய்யணும், இந்த பிளானோட தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ அடுத்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடர்பாடு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ இந்த தமிழ் கட்டாய தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், பாஸ் ஆனாதான் நம்மளுடைய மெயின் பேப்பரையே வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நிறைந்த பகுதியில நம்ம ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில பயன்படுத்தி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணுங்கிறதுனால நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான ப்ராக்டிஸ், அதே மாதிரி அதற்கான கையேடை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல குறிப்பாக ஜிகே ஜென்ரல் நாலேஜுக்கான டாபிக் என்ன, நம்ம படிக்க வேண்டிய டாபிக் என்ன, சோ அந்த டாபிக்கை அடிப்படையாக வைத்து நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய மெட்டீரியல். சோ நம்மளுடைய மெட்டீரியலுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்க ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம வீடியோ நம்ம மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நீங்க டைப் பண்ணாலே நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ங்கிற பேஜ் இருக்கும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேஜ் இருக்கும், அடுத்து ஸ்டோர். இந்த ஸ்டோரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதற்கான சாம்பிள் ஃபுல்லா நம்ம அதனுடைய ஆன்லைன் ரேட்டு எல்லாமே கொடுத்திருப்போம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஜென்ரல் நாலேஜுக்கான சாம்பிள் நான் இந்த வீடியோ லாஸ்ட்லயும் உங்களுக்கு புக்கோட சாம்பிள் காட்டுறேன். அதுல படிக்க வேண்டிய டாபிக் என்ன, சரிங்களா? ஸோ குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேஜ்ல ஸோ ஸ்டடி மெட்டீரியலோடைய பிடிஎஃப் நம்ம கொடுப்போம் சொல்லியிருந்தோம். இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முதல் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி. ஸோ இந்தியன் ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க வேண்டிய டாபிக் வேத காலம். வேத காலத்தை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வேத காலத்தை வந்து தான் நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். வேத காலம் படிச்சோம்னா அடுத்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திர வரலாறு, அதாவது மாடர்ன் இந்தியா நம்ம என்ன செய்யணும், நல்லா படிக்கணும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுங்கிறது முதல் பானிபட்டு போர், முதல் பானிபட் போர், சரிங்களா? அப்ப இது யாரோட பேரரசுன்னா முகலாயர்கள், முகலாயர்களுடைய பேரரசுல இருந்து ஸ்டார்ட். வேத காலத்தை படிக்கிறோம். அதுக்கடுத்து முகலாயர்களுடைய பேரரசு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை சுதந்திர வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்கை நீங்க நினைச்சணும் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா சப்ஜெக்ட் ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கணுங்கிறதுனால உங்களுக்கு அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் சுதந்திரத்தை பத்தி மெயினா நம்மளுக்கு என்ன தெரியணும், முகலாய பேரரசை பத்தி எது மெயினா தெரியணும், இன்டெப்தா உங்களுக்கு வினாக்கள் போகாது. மெயினா அவர்கள் காலத்து நூல்கள், சமயம், அதே மாதிரி அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய புனை பெயர்கள், அவர்களுக்கு கட்டிய கட்டடங்கள், ஸோ அவர்களுடைய நினைவு சின்னங்கள், ஸோ இதே மாதிரியான தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி, இந்தியன் ஹிஸ்டரியில நீங்க பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ற, வேத காலம், முகலாயர் பேரரசுல இருந்து சுதந்திர போராட்டம் வரைக்கும் மாடர்ன் இந்தியா. அடுத்து இரண்டாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியல் பாலிட்டி சொல்லுவோம், அரசியல் அமைப்பு. இந்திய அரசியல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கம், அதுக்கடுத்து அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய நடைமுறை சரத்துக்கள், அடுத்து இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது, மத்திய அரசு, மாநில அரசு, நீதிமன்றங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமைகள், சரிங்களா? ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க இந்த இந்திய அரசியல் அமைப்புல இரண்டாவது யூனிட்டாக. மூன்றாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் அரசியல் அமைப்புக்கு அடுத்து மூன்றாவது யூனிட் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய வரலாறு. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா கற்காலத்துக்கு போயிடும், ஆன்சியன் பீரியடு, கற்காலத்துல போயிடும், புதிய கற்காலம், பழைய கற்காலம், செம்பு காலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த முற்பட்ட காலங்கள். அதுக்கடுத்து சங்க காலம். சங்க காலம் சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நில அமைப்பு முறை, சேரர், சோழர், பாண்டியர், ஸோ அந்த சங்க காலத்தினுடைய சான்றுகள். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புவியியல் ரீதியாக தமிழ்நாட்டு புவியியல், அதாவது தமிழ்நாடு ஜியாகிரபி, அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்குது. இந்த டாபிக்கை மட்டும் நீங்க படிச்சா போதும், சரிங்களா? அதாவது இந்தியன் சாரி ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடுல, சரிங்களா? அடுத்து நான்காவதாக இருக்கக்கூடிய பகுதி புக் அண்ட் ஆதர்ஸ், சரிங்களா? அது கண்டுபிடிப்பு. அடுத்து போர்ட்ஸ், அடுத்து அப்ரிவேஷன், எவ்ரிடே சயின்ஸ், அறிவியலினுடைய டாபிக். அறிவியல் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ் வந்துடும், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இந்த டாபிக் அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய சொல் என்னென்ன. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டாபிக். இதுல நடப்பு நிகழ்வுகள் வந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்துடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அப்ரிவேஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து ஒவ்வொரு கொஸ்டின் நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த எட்டு யூனிட், இந்த எட்டு யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நம்ம லாஸ்ட்ல உங்களுக்கு ரெடி பண்ணி எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்கு பிறகு அந்த நடப்பு பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்னால அப்புறம் நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் டாபிக் வரைக்கும் தகவல்கள் முழுமையாக தொகுத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு பக்கங்களை உடைய புத்தகமானது நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் ஆசிரியர்களுக்கு அனுப்புறோம். கொரியர் மூலம் நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இதுல இதனுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து எக்ஸாமுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க வாங்க வேண்டியதுல மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல இதற்கான பயிற்சி. ஸோ இதுல இருந்து நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்றோம். அந்த கொஸ்டின் பேங்கோட ப்ராக்டிஸ் ஒன் பை ஒன்னா இருக்கும், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்மளுடைய புத்தகத்தினுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் டாபிக், வெற்றியாளர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம், general knowledge full study material P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாறு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனுடைய டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே இங்க நம்ம என்ன செஞ்சிடறோம், தொகுத்து கொடுத்துறோம். ஸோ இன்டெப்தாவும் சில விஷயங்களை நம்ம சேர்த்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா குறிப்பாக நம்ம பிராக்டிஸ் கொடுக்கக்கூடியது தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம பிராக்டிஸ் கொடுக்கறதுனால நீங்க மேஜருக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சில தகவல்கள் சேர்த்தும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லாத்தையுமே இங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொகுத்துட்டோம். இந்த முன்னூற்றி முப்பத்தி நான்கு பக்கங்களை உடைய முழுமையானது நம்ம மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிளா கொடுத்திருக்கோம். நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ மொபைல் ஆப்ஸ் எல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அங்கிறது கூட சில வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி கூட நீங்க மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ இது கொரியர் மூலம் கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.